எனக்கு புரியல ரேஷ்மா, உங்களுக்கு நான் எப்படி புரிய வைக்க போறேன்னு சொல்லி. ஒரு ஒரு வாட்டியும் ஏதோ குழந்தை மிட்டாய் காமிச்சு ஏமாத்துற மாதிரி ஒரு ஒரு நேரமும் ஏமாத்துற மாதிரி இருக்கு எனக்கு. இதுக்கு மேல உங்களுக்கு நான் எப்படி சொல்லி புரிய வைக்க போறேன்னு புரியல. அம்மா கிட்ட மதியம் ஏன் அப்படி பேசுனீங்க? அம்மா உங்ககிட்ட ஏதாச்சும் தப்பா பேசுனாங்களா? இல்ல இல்ல, உங்க விருப்பம் தானே சொல்லி கேட்டாங்க. ஆல்ரெடி முடிவு பண்ண விஷயம் தானே, அதையே அப்படி பேசணும்?
ராம், அது வந்து நான் வேணும்னு அப்படி பேசல. எனக்கு எனக்கு இருக்க சுச்சுவேஷன்.
உங்களுக்கு எப்பதான் ரேஷ்மா நல்ல சுச்சுவேஷன் இருக்கு சொல்லுங்க. ம், நாளைக்கு காலையில இல்ல மதியம் நைட்டு எப்பன்னு சொல்லுங்க. நான் வேணா அப்போ வந்து என் அம்மாவை பேச சொல்றேன். எனக்கு டயர்டாயிட்டு ரொம்ப, ஏதோ என்னால எக்ஸ்பிளைன் பண்ண முடியல இந்த வலியும் வேதனையும் உங்களுக்கு. ஒருவேளை நானும் உங்க பின்னாடி சுத்துறதுனால அப்படி ஃபீல் ஆகுதோ, இல்லை என் மேல நம்பிக்கை இல்லையா ஏமாத்திருவேன்னு? ரேஷ்மா சத்தியமா சொல்றேன், உங்களை நல்லா வச்சு பாத்துக்கிற அளவுக்கு நான் ஏர்ன் பண்றேன். இப்போ எம்பிபிஎஸ் முடிச்சு எம்டி முடிச்சு ஒரு நல்ல பொசிஷன்ல தான் நான் இருக்கேன். இப்போ நினைச்சாலும் நான் தனியா கிளினிக் ஒன்று ஸ்டார்ட் பண்ண முடியும். அந்த அளவுக்கு நான் நல்ல பொசிஷன்ல தான் இருக்கேன் ரேஷ்மா. இதுக்கு மேல நீங்க என்கிட்ட என்ன எக்ஸ்பெக்ட் பண்றீங்கன்னு தெளிவா சொன்னாதான் புரியும்.
எனக்கு இதுதான் பிரச்சனை. கொஞ்ச நேரம் நான் அமைதியா இருந்ததுக்கே நீங்க வாய்ஸ் ரைஸ் பண்றீங்க.
ஓ, இப்ப நான் பேசுனதுதான் பிரச்சனையா?
ஐயோ ராம், நீங்க பேசுனது பிரச்சனைன்னு சொல்லல ராம். நான் நான் ஒரு முடிவு எடுக்க முடியாம திணறப்போ பதட்டமா இருக்கும் போது எனக்கு என்ன தேவைன்றத நீங்க புரிஞ்சுக்கணும். இது ஏன் உங்களுக்கு எதுவுமே புரிய மாட்டேங்குது? நான் பாக்குற யாருக்குமே ஏன் அந்த மாதிரி குவாலிட்டி இருக்க மாட்டேங்குது? அஞ்சு வருஷம் ஒருத்தன் உருகி உருகி லவ் பண்ணேன்னு சொன்னான், பார்த்தா அஞ்சு செகண்ட்ல அதுவளை விட்டு கொடுத்து பேசிக்கிட்டு இருக்கான் கீழே. யாருக்காண்டி எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு வந்தாலோ அவனுக்காண்டி எனக்கு.
புரியல, என்ன சொல்றீங்க?
ரேஷ்மா, ஆ டோர் ஓபன்ல தான் இருக்கு, வாமா.
தம்பி, மணி ஆயிட்டு, பதினொன்றரை மணிக்கு மேலே ஆயிட்டு. அதான் காப்பி குடிக்கிறீங்களா?
ஆ, நான் கிளம்புறேன்.
அம்மா.
இல்லடி, வந்த நேரத்துலேருந்து சாப்பிடே செய்யல, அதான் கேட்கலாமேன்னு வந்தேன். சரி காப்பி போட்டேன், அவருக்கும் எடுத்துட்டு வந்து தந்தேன். பேசிக்கிட்டு இருக்கீங்களோ? ஆ சரிப்பா பேசுங்க, நான் வெளியே இருக்கேன்.
ஆ சரிம்மா, நான் கிளம்புறேன், டைம் ஆச்சு.
ராம், கோவப்படாதீங்க ராம். இப்போ கல்யாணம் வேண்டான்னு தான் சொன்னனே தவிர நான் உங்களை வேண்டான்னு சொல்லல ராம். நான் எல்லாத்தையுமே இழந்துட்டு எதுவுமே இல்லைன்னு நிற்கும் போது மொத்தமா கிடைச்ச வரம் மாதிரி வந்தீங்க ராம். ஏன் ராம் கோவப்படுறீங்க?
எது உங்க மேல கோவப்பட்டனா? சத்தியமா சொல்லுங்க, உங்க மேல கோவப்பட்டு பேசிக்கிட்டு இருக்கேன்னு. இது கோவம் இல்ல ரேஷ்மா, வருத்தம். ஒருத்தனை அலட்சியப்படுத்தலாம், ஆனா இந்த அளவுக்கு அலட்சியப்படுத்த கூடாது ரேஷ்மா. எனக்கு தெரியவும் மாட்டேங்குது நீங்க ஏன் அப்படி இருக்கீங்கன்னு சொல்லி. அப்கோர்ஸ் எனக்கு புரியுது, நீங்க முன்னாடி இந்த ரிலேஷன்ஷிப்ல சரியா இல்ல, அதுல நடத்த பிரச்சனை எல்லாமே ஓகே, நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா நானும் அப்படியே இருப்பேன், நீங்க எப்படி ஸ்ட்ராங்கா நம்புறீங்கன்னு தான் கேக்குறேன். ஒரு ஒரு வாட்டியும் நான் அப்படி இல்ல இல்ல இல்லன்னு ப்ரூஃப் பண்ணி ப்ரூஃப் பண்ணி நான் டயர்ட் ஆயிட்டேன். இதுக்கு மேல என்னால முடியாதுங்கிறேன். ஓகே, இப்போ கல்யாணம் வேண்டாம், அதானே உங்க பிரச்சனை? ஓகே, நான் எங்க அம்மா கிட்ட சொல்லிடுறேன். நான் கிளம்புறேன்,
டைம் ஆயிட்டுல, இங்கே ஸ்டே பண்ணுங்க.
நான் கிளம்புறேன்.
சாப்பிட கூட இல்லை, சாப்பிடுங்க, இங்கே ஸ்டே பண்ணுங்க ராம்.
எந்த உரிமையில சாரி எந்த உரிமையில இருக்க சொல்றீங்க ரேஷ்மா? எந்த உரிமையில இருக்கணுங்கிறீங்க? ம், என்ன உரிமை இருக்கு எனக்கு இந்த வீட்டுல சொல்லுங்க? மூணாவது மனுஷன் மாதிரி தான் உட்காந்துக்கிட்டு இருக்கேன். இப்போ உங்க அம்மா டீ எடுத்துட்டு வந்தது ஏன் நினைக்கிறீங்க? ம், டைம் ஆயிட்டு தம்பி, இன்னும் கிளம்பலையான்னு இன்டெரக்டா கேட்டு போறாங்க. நான் அதை தப்புன்னு சொல்லவே மாட்டேன். அஃப்கோர்ஸ் அது கரெக்ட் தான், இல்ல கரெக்ட் தான், ஓகே எனக்கு புரியுது. வேண்டாம், நான் கிளம்புறேன் ரேஷ்மா, நான் கிளம்புறேன்.
ராம். ஆ அப்படி போயிருங்க.
மவள ஒட்டிச்சு பல்ல உடைச்சிருவோம் பாத்துக்கோ. எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன் அழுகாதன்னு சொல்லி. கொன்ன தொடக்கிறியா இல்ல நானா தொடக்கணுமா?
என் கண்ணு தானே அழுகுது, நான் தானே அழுகுறேன், உங்களுக்கு என்ன பிரச்சனை? போங்கன்னு சொன்னேன்.
இங்க பாரு, சாரி எல்லாம் கேட்க முடியாது. ஆஹ் இருந்தாலும் சரி போனா போதே அப்படின்னு ஆஹ் கொஞ்ச நேரம் கொஞ்சிட்டு வேணா போறேன்.
உங்க கொஞ்சம் ஒன்றும் எனக்கு தேவையில்லை.
ஆனா எனக்கு தேவைப்படுதே.
கையெடுங்க. நீங்க தான் கிளம்புறேன்னு சொன்னீங்களே, போங்க. இங்க பாருங்க, உங்களுக்காண்டிலாம் அழுதேன்னு நினைச்சுக்காதீங்க. நான் என்ன நினைச்சு அழுதேன்
அப்படியா? ஏன் அழுதுன்னு தெரிஞ்சுக்கலாமா?
அதை உங்ககிட்ட சொல்லணும்னு எனக்கு எந்த அவசியமும் இல்லை, சொல்லவும் மாட்டேன்.
சரி, கோவமா இருக்கியா?
நான் கோவமா இருந்தா என்ன, எப்படி இருந்தா உங்களுக்கு என்ன? எப்படியோ இருக்கேன், போங்க. போறேன் போறேன்னு சொன்னீங்க, கிளம்பி போய்கிட்டே இருங்க.
சரி இரு இருன்னு சொல்றியே, எந்த உரிமையில இருக்க சொல்ற என்ன? ஆ, மதியம் ஆசையா எங்க அம்மா கிட்ட கூட்டிட்டு போனா அங்க போயிட்டு கல்யாணம் வேண்டாம்னு சொல்லியிருக்கேன். மொஃபல உன்னை அப்படியே இழுத்து வச்சே.
ஹலோ,
ஆ, இதெல்லாம் தெளிவாயிரு.
ஆ நீங்க தப்பு தப்பா பேசினா தெளிவா இருக்க மாட்டாங்களா? கையெடுங்க, கையெடுங்கன்னு சொன்னேன்.
அப்படிதான் வைப்பேன். என்ன பண்ணுவா?
அடிப்பேன்.
அப்படியே இழுத்து வச்சு அரையணும் போல இருக்கு. ஏன்டி உனக்கு புரியவே புரியாதா? ம், எனக்கு உன் கூடயே இருக்கணும்னு தோணுது, உனக்கு அப்படி தோணவே தோணாதா? ஆ, சில இப்படி அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் பேசிட்டு இருந்தா மட்டும் போதும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கியா வாழ்க்கை முழுக்க? இங்க பாரு, அப்படியெல்லாம் என்ன இருந்துச்சுன்னா தெளிவா முன்னாடியே சொல்லிடு. ஆமா, அம் கொன்னு ரொம்பத்துக்கோ.
ஓ, அப்படி என்ன இருக்குன்னா சார் என்ன பண்ணுவீங்களா?
வேற என்ன, எஸ்ஐ ஓட வேண்டியதான்.
ஓ, விட்டுட்டு போலான்னு வேற நினப்பு இருக்கா?
ஆமா பின்ன, இந்த ஆளு மூஞ்சியா கல்யாணம் பண்ணணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். நான் கல்யாணம் பண்ணணும்னு நினைச்சது எப்பவுமே போல்டா, அப்படியே பிரேவா, ஸ்ட்ராங்கா, அழகா, கியூட்டா, அப்படி இருக்க ஒரு பொண்ணை என் பொண்டாட்டி ஆக்கிக்கணும்னு ஆசைப்பட்டேன். எப்ப பாரு கொஞ்சம் குரல வசதி பேசினாலே ஊன்னு அழ வேண்டியது. உன்னை அப்படியே வீடா இருக்கு. என் வீட்டுல சிக்கியிருந்தா ஏதாச்சும் நடந்திருக்கும். சரி, உங்க அம்மா வேற வெளியே இருக்காங்களேன்னு பாக்குறேன். என்னடி லுக்கு? ஓய், என்ன சைட் அடிக்கிறியா? சைட் எல்லாம் நல்லா தான் அடிக்கிற, கல்யாணம் மட்டும் தான் பண்ணிக்க மாட்டேங்கிற. உன் பின்னாடியே அலையணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கியா? ஓய் என்ன? மாமா கொஞ்சம் அழகா இருக்கணும்.
அப்படிலாம் ஒண்ணும் இல்லை,
அதானே பார்த்தேன், எங்கடா இந்த வாயில இருந்து அழகா இருக்கீங்க நீங்க ரொம்ப அப்படின்னு சொல்லிடுவியோன்னு நினைச்சேன். சரி, ஏதோ சொல்லி ஃபீல் பண்ணிட்டு இருந்தியே, என்னது? ம், ஏன் வேண்டான்னு சொல்ற மேரேஜ?
அதெல்லாம் சொல்ல முடியாது,
ப்ளீஸ் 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 செல்லும்ல, ப்ளீஸ்.
சொல்ல முடியாது, முடியாது.
மவள உன்னை பேசிக்கிட்டே இருக்கிறதுனால தான் நீ இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க.
ராம்
ஏன்டி குத்துற? உன் அம்மா என்னடி நினைப்பாங்க? ஏன்டி என் மானத்தை வாங்குற? கல்யாணமும் பண்ணிக்க மாட்ட, தூக்கி வச்சு கொஞ்சமா செய்யணும். கொலை வெறி ஆக்குற மனுஷனை இப்ப சொல்லவே மாட்டியா?
சொல்றேன்.
ஆஹ் அந்த பயம் இருக்கணும்.
ஆ, எது?
எனக்கு எனக்கு உன் மேல பயம், அது சொன்னேன்.
அதான பார்த்தேன். கையெடு.
ஏன் இந்த கை இங்க இருந்தா இந்த வாய் பேசாதா?
ம், ஏன் இந்த கை அங்கெல்லாம் இருக்காதா? என் கன்னத்துல தான் இருக்குமா?
வந்ததுல இருந்து மூஞ்சிய தூக்கி வச்சு பேசிக்கிட்டு இருந்தேன். ஆஹ் கொஞ்சம் ரொமான்டிக்கா போகட்டுமே. ம்,
அதெல்லாம் உனக்கு தேவையில்ல, கையெடுங்க.
கையெடுன்னு சொல்றதுக்கு எவ்வளவு வேகம். கல் நெஞ்சு கறி.
பரவாயில்ல, கையெடுங்க.
ஆஹ் நீங்க சொல்லி முடிக்கிற வரைக்கும் இப்படிதான் இருப்பேன்.
யோ,
யோவா
அப்போ வேற என்ன கூப்பிடணும்?
கட்டிக்க போறவன் அம்மா அம்மா மச்சான் ஆசையா அப்படி கூப்பிடலாம். யோனா கூப்பிடுவாங்க. என்ன உங்க வீட்டுல வளர்த்துருக்காங்க உங்களை?
ஓ, அப்போ சார் எப்படி கூப்பிட்டீங்கன்னு உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? ம்,
நான் செல்லக்குட்டி, வெள்ளக்குட்டி, தங்கக்குட்டி, அப்பப்போ பொண்டாட்டி, டார்லிங் எல்லாமே கூப்பிடுறேன். நீ எதை மீன் பண்றேன்னு தெரிய மாட்டேங்குதே. ஆஹ் உனக்கு ஏதாச்சும் ஸ்பெசிபிக்கா சில பேர் எதனா வச்சு கூப்பிடணும்னா சொல்லு, அதையும் செஞ்சிருவோம். இந்த அம்மு, டார்லிங், ம் என் லுள்ளுக்குட்டி, என் புஜ்ஜி குட்டி, எப்படி கூப்பிடுவோமா? ஆ
ஏ சி சி சி, அதெல்லாம் இல்ல.
சிச்சி சிச்சியா, என்னடி ஒரே வார்த்தையில இப்படி அசிங்கப்படுத்துற?
ம், இவ்வளவு நேரம் என்னை திட்டிக்கிட்டு இருந்த நீ.
திட்டவா? எப்போ?
ம், வாடி போடின்னு சொல்லல?
ஓ அதுவா, அது பொண்டாட்டி ஆக போறவல்ல, அதான் டி போட்டேன், வேற எதுவும் இல்ல.
ஓ, நானும் நீங்க புருஷன் ஆக போறீங்களே, நானும் டா போடவா?
ஏய் அது பொண்டாட்டி வருதுலடி, அதனால டி சொன்னடி.
நானும் புதுசா கண்டுபிடிக்கிறேன், புருஷன் டா அப்படின்னு. புருஷன் டான்னு கண்டுபிடிச்சு டா போடுறேன். ம்,
வர வர வாய் கொஞ்சம் அதிகமா தான் இருக்கு.
யாருக்கு?
யாருக்கோ
யாருக்கோலாம் இல்ல, இதோ ஒருத்தர் எதிர உட்காந்துட்டு இருக்காரே அவருக்கு தான். புள்ள பூச்சி மாதிரி இருந்துகிட்டு என்னென்ன காரியம் பண்றீங்க நீங்க? எப்படியெல்லாம் பேசுறீங்க கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வரைக்கும். போங்க, அழ வச்சீங்களா? கையிடுங்க.
நான் எங்கடி அள வச்சேன்? நீயா அழுதா நான் என்னடி பண்ண முடியும்?
கையெடுன்னு சொன்னேன்.
சரி, கல்யாணம் பண்ணிப்போமா?
முடியாது. நீ என்ன பிட்டு போட்டாலும் முடியாதுதான்.
அடியே, என்ன நினைச்சிட்டு இருக்கோம் மனசுல? எங்க சுத்தி என்ன பேசினாலும் முடியாது முடியாதுன்னு இருக்கா? ஒன்னு ரொம்ப உன்ன ரேஸ்மா, உங்களுக்கு புரியுதா புரியலையா?
உங்களுக்கு தான் புரிய மாட்டேங்குது.
என்ன புரிய மாட்டேங்குது? சொல்லு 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 சொல்லு.
அதான் சொன்னனே, அஞ்சு வருஷம் உரி குரி லவ் பண்ணவன் அஞ்சு நிமிஷத்துல பொண்டாட்டியை விட்டு கொடுத்துட்டான். நீங்களும் அப்ப அப்படிதானே இருப்பீங்க. எனக்கு புரிஞ்சுக்கணும், உங்களை பத்தி எல்லாமே தெரிஞ்சுக்கணும். நிறைய விஷயம் இருக்கு.
ஆ புரிஞ்சுக்கணும் தெரிஞ்சுக்கணுமா? அதெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம். இப்போ கல்யாணம் பண்ணிக்கலாம்.
ஐயோ, கொஞ்சமாச்சும் அறிவு இருக்கா இல்லையா? கல்யாணத்துக்கு முன்னாடி தான் ஏன் புரிஞ்சுப்பாங்க தெரிஞ்சுப்பாங்க.
ஆஹ் அப்படிலாம் இல்லையே, கல்யாணம் பண்ணிக்கிட்டு கூட புரிஞ்சுக்கலாம் தெரிஞ்சுக்கலாம்.
நீ வர வர என்ன டார்ச்சர் பண்ற.
யாரு நானு டார்ச்சரு? பாத்துக்கோங்க மக்களே, டார்ச்சர் பண்றேனா? கல்யாணம் பண்ணிக்கோன்னு காலில் விழுந்து கெஞ்சிக்கிட்டு இருக்கேன், டார்ச்சர் பண்றேனா? எப்படி பாத்தீங்களா? ஆஹ் என்ன மாதிரி நல்ல பசங்களுக்கு வர வர வேல்யூவே இல்லடி. உன்னெல்லாம் சொல்லிக்கிட்டே இருக்க மத்தியா, செய்யாம. அதான்
என்னது என்னது? ஆ என்னடா
டாவா அடிங்க.
என்ன பண்றீங்க?
கல்யாணம் பண்ணிக்கலாமா?
ஆ
கல்யாணம் கல்யாணம் மேரேஜ். ம் நாளைக்கு அம்மா சொன்ன மாதிரியே ஜோசியர்கிட்ட போலாமா? இது தெரிஞ்சிருந்தா அப்பவே கொடுத்துருப்பேன். அது வேணும்னா கேட்க வேண்டியதானே. அதை விட்டுட்டு ஒரு முத்தத்துக்காண்டியா இவ்வளவு நேரம் ஆர்குமெண்ட் பண்ணிக்கிட்டு இருந்தா பைத்தியக்காரி. ஷோ முட்டாள். சரி டார்லிங், போயிட்டு வரேன், பத்திரமா தூங்கு. ம் கல்யாணத்துக்கு முன்னாடி ஒன்னா ஒரே வீட்டுல இருக்கிறதுலாம் தப்பு, சரியா? ஆல்ரெடி ரொம்ப லேட் நைட் ஆயிட்டு. பத்திரமா தூங்கு. ம் டாடா, லவ் you. வேணும்னா ம் சரி ஓகே பை. என்ன ம் ஒரு முத்தத்துக்கு இவ்வளவு அக்கப்போர் பண்ணிக்கிட்டு இருந்திருக்க நீ, அடிப்பாவி.
வர வர ரொம்ப ஓவரா போய்கிட்டு இருக்கீங்க. கண்டிப்பா என்கிட்ட வாங்க போறீங்க.
ஆஹ் கொடுங்க, நான் வாங்கிக்கிறேன், பிரச்சனை இல்லை.
உன்னை கொன்னுருவேன்.
உங்க கையால தானே, பரவாயில்ல, அதுவும் ஓகே தான்.
ஐயோ போயா.
போயிட்டு வரேன். ம் பத்திரமா இருங்க. முத்தத்தை நினைச்சு எதுவும் தப்பான கனவுலாம் காணக்கூடாது, சரியா? அதெல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறம் தான். ம் போயிட்டு வரேன், பாய், டாடா, லவ் you. நீங்க எதுனா தரணும்னா தரலாம், பிரச்சனை இல்லை, நான் வாங்கிக்கிறேன்.
ம் ரெண்டு அடி தரவா?
ஆஹ் அதெல்லாம் வேண்டாம். ம் சரி சரி, I love you. சம்மத்தா தூங்கணும், சரியா? ம் பை.
ஃப்ராடு ஃப்ராடு ஃப்ராடு, ஏமாத்திட்டான். நாளைக்கு ஹாஸ்பிட்டல்ல இருக்கிரு வரேன்.
யார்கிட்ட இந்த மாதிரிலாம் பண்றான்? நான் ஏன் சும்மா இருந்தேன்? ஐயோ.
மூஞ்ச பாரு, குட்டி குழந்தை மாதிரி அழகா இருக்கடா.
ஓய்,
ம், என்ன நான் ஏன் உன்னை பத்தி சிரிக்க போறேன்?
சிரிச்சதானே? ஆ, அப்ப என்ன பார்த்துதான் சிரிச்சிருக்கேன் அப்படிதானே? ஃப்ராடு, சைட் அடிக்கிறியாடி என்ன? ஆ
ஆமா ஆமா, இவர் ஷாருக் கான் சல்மான் கான், இவர் சைட் அடிக்கிறான். போடாங்க முட்டைக்கோஸ் மூஞ்சா.
ஏய், என்ன போற போக்குல அப்படி முட்டைக்கோசு முஞ்சான்ற? மூஞ்ச அடிச்சு உடச்சிருவோம் பாத்துக்கோ, மரியாதையா ஒத்துக்கோ சைட் அடிச்சேன்னு.
ஹலோ, என்ன ஃபோர்ஸ் பண்ற? ம், இங்க பாரு, இந்த மாதிரி ஃபோர்ஸ் பண்ண வச்சுக்கோ, அவ்வளவுதான் சொல்லிட்டேன். இவர் இவரு இவரை நாங்க அப்படியே சைட் அடிக்கிறோம். ஆ, நாளா அப்படிலாம் இல்ல, எனக்கு சும்மா சிரிக்கணும்னு தோணுச்சு சிரிச்சேன். ஐயா உன்கிட்ட கேட்டுட்டு தான் சிரிக்கணுமா? சொல்லுடா.
வேற ஒண்ணும் இல்லடி, திமிர் அதிகமாயிட்டு.
சரி, என்னை ஏன் நடு ராத்திரி பன்னெண்டு மணிக்கு எழுப்பி காலை பிடிச்சு விடுறேன்னு தெரிஞ்சுக்கலாமா?
ம், வேண்டுதல் வரியா? ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணுவோம்.
பண்ணுவோம். என்னடா மூஞ்சி தொங்க போட்டுட்ட? உன்னதானே கேக்குறேன், என்னாச்சு?
சரி, யார கேட்டு இந்த எல்லோ சாரி கட்டினேன்னு தெரிஞ்சுக்கலாமா?
டேய் பைத்தியம், நீ தானடா இந்த சாரியை கட்டு சாரியை கட்டுன்னு சொல்லிட்டு இருந்த, அதனால தான்டா கட்டினேன். ஏன் சாரி நல்லா இல்லையா?
சரி, அதெல்லாம் இருக்கட்டும், சாரி கட்டின பூலாம் எதுக்குடி வச்சுட்டு வந்திருக்க?
ஓ, அதான் பிரச்சனையா?
ஆமா, எதுவும் பிரச்சனை இல்ல, பொடி விக்கங்கிட்டவளே, சின்ன வெறுப்பேத்தணும்னே பண்றியாடி எல்லா விஷயத்தையும்.
நானும் வெறுப்பேத்தணும்னு பண்ணலையே, அத்தை பூ இருக்குன்னு சொன்னாங்க, வச்சுட்டு போன்னு சொன்னாங்க, அதான் வச்சுட்டு வந்தேன்.
எது இந்த நேரத்துல பூ ஒரு மார்க்கமா தாண்டி தெரியல. இந்த வீக் முடிட்டோண்டி உனக்கு இருக்கு.
என்ன இருக்கு?
ம், பிரியாணி சாப்பிடுறியா?
ஆதி.
கொன்னுருவோம் உன்னை, மரியாதையா பயிர் சொல்லிட்டேன். சரி, என்னை பார்த்தா உனக்கு பாவமா தெரியலடி. ஒரு வாரமா இந்த சாரியை கட்டுன்னு கேட்டுக்கிட்டு இருக்கேன், அலைய வச்சுட்டு பிளான் பண்ணி அதுவும் பீரியட்ஸ் இன்னைக்கு இன்னைக்கு கட்டிட்டு வந்திருக்கல. மஃபல ஒரு நாள் மாட்டுவடி மவன, அன்னைக்கு இருக்கு உனக்கு, இரு.
சரி, அதெல்லாம் இருக்கட்டும், என்ன திடீர்னு சாருக்கு என் மேல அக்கறை, கால்லாம் பிடிச்சு விடுறீங்க? பொண்டாட்டி மேல அவ்வளோ பாசமா?
ஆமா ஆமா, பாசம் உன் மேல பாசம்லாம் இல்ல, பொடி.
ஓ, பாசம் இல்லாம தான் ராத்திரியில எழுப்பி காலை பிடிச்சு வச்சிருக்கீங்களா?
ஏதோ கேட்டியன்னு சொல்லி பிடிக்கிறேன், அவ்வளவுதான்.
நான் கேட்டேன் எப்போ?
ஹாஸ்பிட்டல்ல இருந்து கிளம்பணுமே அப்போ.
ஓ, அப்போ கேட்டதுக்கு சார் இப்ப கால் பிடிச்சு விடுறீங்க அப்படிதானே? சரியான ஃப்ராடு தானே. ஆதி, உன்கிட்ட ஒண்ணு கேட்கவா?
யாடா கூடமா ஏதாச்சும் கேள்வி கேட்காம இருந்தா சரிதான், கேளு.
நீ ஏன்டா கோவமே பட மாட்ற?
அத மொத்த கோவத்தையும் நீ சேர்த்து வச்சு படுறியே, அப்புறம் என்ன?
ஆதி
நான் கோவப்பட்டதே இல்லையா உன் மேல?
இல்லையே.
நம்ம கல்யாணமே எப்படி ஸ்டார்ட் ஆச்சு மேடம்?
ஆமால, கோபத்தோட தான் ஸ்டார்ட் ஆச்சு.
ம், உன்னா இதெல்லாம் என்ன இடத்துலதான் அப்பன் பெத்தான் தெரியல.
ஆதி,
சரி சரி இழுக்கல.
உனக்கு எங்க அப்பனை இழுக்காம தூக்கமே வராதா?
அது என்னமோ தெரியல, உன் அப்பனை பத்தி யோசிச்சாலே மண்டை காயுது. அவனாலதான் இவ்வளவு பிரச்சனையும். இல்லனா
இல்லனா
சரி ஓகே
இல்லனா சொல்லு.
வேணா விடு. இப்ப பேசி என்ன ஆக போகுது? அதான் ஒண்ணும் நடக்காதே, அப்புறம் என்ன? ம் இப்ப எப்படி இருக்கு கால் வலி? பரவாயில்லையா? ஆ ரொம்ப வயிறு வலிக்குதா? ஹீட் பேக் வேணா ரெடி பண்ணி எடுத்துட்டு வரவா?
அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை. என்கிட்ட இப்படியே உட்காந்து பேசிக்கிட்டே இருக்கியா?
ஆ இப்படி உட்காந்து பேசலாமே, எனக்கு பிரச்சனை இல்ல. நாளைக்கு எனக்கு நைட் ஷிஃப்ட் தான். இன்னைக்கே லீவ் போட்டு தான் இங்க உட்காந்துக்கிட்டு இருக்கேன். நாளைக்கு சோ நைட் ஷிஃப்ட் இருந்ததுனால பகல் ஃபுல்லா தூங்குவேன். மேடம் தான் நாளைக்கு வேலைக்கு போகணும் காலையில நைன் தேர்ட்டிக்கு. மேடத்துக்கு எப்படி வசதி?
ஆதி, உன்கிட்ட பேசணும்னு ஆசையா இருக்கு.
அது எப்படி உனக்கு மத்த நாள்லாம் தோணல, அதுவும் இன்னைக்கு மட்டும் தோணுது? பூ கட்டிட்டு வந்திருக்க, புடவை கட்டிட்டு வந்திருக்க. உம் ஒரு மார்க்கமா தாண்டி திரியிற. எத்தனை நாள் கேட்டிருக்கேன் புடவை கட்டுறி புடவை கட்டுறின்னு. என்ன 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 சொல்லுவ? புடவெல்லாம் கச கசன்னு இருக்கும் ஆதி அப்படின்னு சொல்லுவ தானே நீ?
சரி, அதுக்கு
இப்ப மட்டும் எதுக்கு நீ கட்டிட்டு வந்த? ஆ
சும்மா அழகா இருக்கனா?
வேண்டாம்,
சொல்லுடா, அழகா இருக்கனா?
மரியாதை கெட்டுரும், மரியாதையா போயிரு.
ஆதி,
எப்படி
அழகா இருக்கனா இல்லையான்னு கேட்டேன்.
இருக்க இருக்க அதான பிரச்சனையா இருக்கு.
புரியல.
ஏய் புரிஞ்சுக்கிட்டு டென்ஷன் பண்றடி என்ன நீ?
ஆதி.
ஆமாடி ஆமா, இப்ப மட்டும் ஆதி அப்படின்னு கூப்பிடு.
சரி சரி, ஆதி கூப்பிட வேண்டாமா? நான் வேணா செல்லோன்னு கூப்பிடுவா? செல்லம் நல்லா இல்லையோ, மாமான்னு கூப்பிடுவா?
உம் அதாண்டி திமிரு, வேற எதுவும் இல்ல. சரி வேற வழி இல்ல, ஒண்ணும் பண்ண முடியாத நிலைமையில உட்காந்துகிட்டு இருக்கேன். மாஃபல உன்னெல்லாம்
என்னெல்லாம்?
உம் இருக்கட்டும் இருக்கட்டும், இன்னும் நாலு நாள் தான்.
ஆதி, இந்த சாரி அழகா இருக்கா?
ரொம்ப பண்றடி
ரொம்ப அழகா இருக்கா ஆதி.
திமிரடி உனக்கு. என்னை பார்த்தா சிரிப்பு சிரிப்பா வருது.
ஆதி,
மரியாதை கெட்டுறோண்டி, மரியாதை கெட்டுறோம். உம் மத்த நாள் கும்பிடும்போது போடா போடான்னுட்டு இன்னைக்கு வந்து ஆதி மாமானிக்கிட்டு இருக்கேன். புடி
ஆதி, நீ
என்னடி நான்
ரொம்ப அழகா இருக்க.
சீப்படி.
வெக்கப்படுறியா?
என்ன பத்தி என்ன பிரயோஜனம்? போ.
ஆதி.
என்ன?
Love you.
எனக்கெல்லாம் ஒண்ணும் தேவையில்ல.
தேவையில்லையா?
வேண்டாண்டி, வேண்டமே வேண்டாம் சொல்லிட்டேன். மரியாதையா இருந்துரு. கால் வலிக்குது வயிறு வலிக்குதுன்னு சொல்றதுனாலதான் அமைதியா இருந்துரு சொல்லிட்டேன். வேண்டாம், பேச வைக்காதடி, என்ன பேச வைக்காத.
சரி சரி சரி, சாரி ஆதி மாமா, லவ் you.
மரியாதை கெட்டுறோண்டி புண்ணா.
ஆ சரி சரி சரி, இனிமே பேச மாட்டேன், அமைதியா இருக்கேன்.
ம்
ஹலோ, என்ன பண்றீங்க?
ஹாஸ்பிட்டல்ல இருக்கேன்.
ஐயோ, ஆ சரி, அப்புறம் ஃபோன் பண்றேன், வச்சிடறேன்.
ஏ லூசு, ஃபோன் பண்ணிட்டு போனை வைக்கிறேங்கிற, பேசுடி.
ஆ உங்களுக்கு வேலை இருக்கும்ல.
வேலை இருக்கதான் செய்யுது. ஆ பரவாயில்ல, பேசு. சரி, என்ன பண்ற?
ஆ இப்பதான் எங்க அம்மா கிட்ட திட்டு வாங்கிட்டு வந்தேன்.
<laughs> என்னடி ஏதோ அவார்டு வாங்கிட்டு வந்த மாதிரி சொல்ற?
ஆமா, நீங்க வந்துட்டு போனீங்கல்ல, அதை எங்க பக்கத்து வீட்டு ஆண்டி பார்த்துட்டாங்க, அவங்க சொல்லி கொடுத்துட்டாங்க. அப்ப என்ன திட்டாம கொஞ்சம் செய்வாங்க, அதனால திட்டினாங்க.
ரொம்ப திட்டாங்களோ?
ஆ திட்டாம அவார்டா தருவாங்க.
<laughs> இதெல்லாம் நல்லா பேசு பைத்தியக்காரி. சரி, என்ன சொன்னாங்க?
ஆ என்னென்னமோ சொன்னாங்க. ஆ நீங்க என்னை விட்டுட்டு போயிருவீங்களா?
ஏன்டி இப்படி கேக்குற?
இல்ல, எங்க அம்மா சொன்னாங்க, இந்த மாதிரி ஆள்லாம் கொஞ்ச நாள் தான் இந்த மாதிரி இருப்பாங்களாம், அதுக்கப்புறமா அப்படியே கண்டுக்காம போயிடுவாங்களாம். அப்ப என்ன கல்யாணம் பண்ணிக்க மாட்டீங்களா ரகு? எங்க அம்மா சொன்ன மாதிரி நீங்க கல்யாணம் பண்ணிக்க மாட்டீங்களா? ஆ சும்மா தான் பழகுறீங்களா?
ஏ லூசு, அப்படிலாம் எதுவுமே இல்லை. இங்க பாரு, என்ன ஆனாலும் சரி, எனக்கு நீ தான், உனக்கு நான் தான். ம் கடைசி வரைக்கும் உன்னை பத்திரமா பார்த்து பண்ணி என் தங்க கட்டி. நீ எதுக்குமே கவலைப்படக்கூடாது, சரியா? நான் இருக்கும்போது எதுக்குமே கவலைப்படக்கூடாது, ஓகேவா? ஆ இங்க பாரு, அம்மா சொல்றாங்க ஆட்டுக்குட்டி சொல்றாங்களா, அழுதுட்டு உட்காந்துட்டு இருக்காத. அழுதா எனக்கு சுத்தமா பிடிக்கவே பிடிக்காதுன்னு தெரியும்ல. அழுவே கூடாது, எப்பவுமே உன்னை கண்டி இருப்பேன், சரியா? ம் தங்கம், என் தங்கமே, பயப்படாத, உன்னை எப்பவுமே கைவிட மாட்டேன். யாருக்காண்டியும் எதுக்காண்டியும், ஓகேவா? பயப்படவே கூடாது, சரியாடி என் பொண்டாட்டி? எப்பவுமே என் பொண்டாட்டி கஷ்டப்படுத்தவே மாட்டேன்.
அப்ப ஏன் ரகு இப்ப கஷ்டப்படுத்துறீங்க? அப்பெல்லாம் வேலை இருந்தா கூட ஃபோன் பண்ண பேசணும், பேசு பேசணுவீங்க. இப்ப எங்க போறீங்கன்னே தெரியல, ஃபோன் சுவிட்ச் ஆஃப்னு வருது. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. வீட்டுக்கு ஃபோன் பண்ணி கேட்டா அவங்க என்ன சொல்லுவாங்கன்னு பயமா இருக்கு. ஹாஸ்பிட்டலுக்கு ஃபோன் பண்ணா நீங்க திட்டுவீங்க. என்ன பண்ணேன்னு தெரியல ரகு. ஏன் ரகு என்ன விட்டீங்க இப்படி?
ஹலோ ஹலோ, சர்ப்ரைஸ் அனு, நான் தான் ஷாலினி பேசுறேன். என்ன பயந்துட்டீங்களா?
லூசு, சும்மா இரு. அனு, என்னம்மா இந்த நேரத்துல ஃபோன் பண்ணிருக்க? ஹலோ
ஹலோ, இல்ல நான் அது அது வந்து ஹலோ அனு, என்னாச்சு? இல்ல அது வந்து ரெஸ்ட் ரூம் போறதுக்காண்டி டார்ச் ஆன் பண்ண ஃபோன் எடுத்தேன். தெரியாம நம்பர் பட்டு உங்களுக்கு வந்துட்டு நினைக்கிறேன். ஃபோனை வச்சிடறேன்.
ஆ சரிம்மா.
ஆதி.
ம் என்ன ரொம்ப கால் வலிக்குதா?
அது இல்ல, அனு வயசு ஒரு மாதிரி இல்ல, ஏதோ பிரச்சனைன்னு நினைக்கிறேன்.
பைத்தியம், அப்படிலாம் எதுவும் இருக்காது. அதான் சொன்னாங்கல்ல இந்த மாதிரின்னு, அப்புறம் என்ன?
இல்ல ஆதி, எனக்கு என்னமோ தோணுது. நீ இன்னொரு வாட்டி ஃபோன் பண்ணி கேட்டு பாரு.
ஹேய், அவங்க ரெஸ்ட் ரூம் போறேன்னு சொன்னாங்க, நல்லா இருக்காது பைத்தியமே.
ப்ளீஸ். ஹலோ அனு, என்ன பிரச்சனை? என்னாச்சு? வாய்ஸே ஒரு மாதிரி இருக்கு. எதனா பிரச்சனைனா சொல்லுங்க. இல்ல
அனு, என்ன பிரச்சனைன்னு சொல்லுமா. ஏதாச்சும் பிரச்சனையா வரணுமாங்க?
அது
பரவாயில்ல சொல்லுமா, ஏதாச்சும் வேணுமா? ரகு எங்க? எதனா தேவைப்படுதாமா?
அனு அனு என்னாச்சு? ரகு வீட்டுக்கு வரல, எனக்கு ரொம்ப பயமா இருக்குன்னு யார்கிட்ட கேக்குறதுன்னு தெரியல. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு பத்தரைக்கு பிரியாக்கு ஃபோன் பண்ண, அங்க அவர் இல்ல. மதியம் தான் அங்கிருந்து இங்க வந்தோம். ஒரு சின்ன பிரச்சனை, கோவப்பட்டாரு. எப்பயும் போலதான் கோவப்படுறாருன்னு நினைச்சேன், சரியாயிரும்னு நினைச்சேன். சாப்பாடு ரெடி பண்றதுக்குள்ள போயிட்டு வந்துருவாருன்னு நினைச்சேன். வெளியே போறேன்னாரு, ஆனா இன்னும் வரல. பயமா இருக்கு, யாருக்கு ஃபோன் பண்றதுன்னு தெரியல. அதான் உங்களுக்கு ஃபோன் பண்ண ஷாலினி எடுத்தோடனே டிஸ்டர்ப் பண்ணிட்டு நினைச்சுதான் போனை வச்சுட்டேன். சாரி என்ன.
சரி சரி சரிம்மா, அழுவாத அழுவாத. நான் வரேன், நான் அதோ உடனே கிளம்பி வரேம்மா, நீ அழுகாத சரியா?
அது எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. ஐயோ அனு, அதெல்லாம் எதுவும் இருக்காது. ஹாஸ்பிட்டலுக்கு எங்கேயாச்சும் போயிருப்பானா இருக்கும். நாங்க ஃபோன் பண்ணிட்டு இதோ வரோம், நீங்க கவலைப்படாத. ஆ
அழுகாதம்மா ப்ளீஸ். இதோ நான் கிளம்பி உடனே வரேன் சரியா? ஆ
நானும் வரேன்.
நீ வேண்டாம் லூசு, வீட்லயே இரு.
அங்க அவ தனியா இருக்கா. நீ அவனை தேடி போனா அப்ப அவ கூட யாரு இருப்பா? வீணா அழுதுகிட்டே இருப்பா, அதனாலதான்.
உனக்கே வயிறு வலின்னு சொன்னல, இந்த நேரத்துல அங்க வரணுமா என்ன? அது வேண்டாம், நான் பாத்துக்கிறேன். இங்கதான் பக்கத்துல எங்கேயாச்சும் இருப்பான்.
ஈவினிங்கே கூப்பிட்டான். நான் தான் தலை வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு வரலடான்னு தனியா போயிட்டான் போல. அவன் எங்க இருக்கான்னு எனக்கு தெரியும், நான் போய் கூட்டிட்டு வரேன்.
ட்ரிங்க்ஸ் பண்ணவா?
ஏய் நான் போலடி, என்ன ஏன்டி முறைக்கிற?
சீக்கிரம் போங்க. ஆளை பாருங்களேன், என்ன சொன்னாலும் உங்க ரெண்டு பேரும் திருத்தவே முடியாது.
நான் வீட்டுல தானடி இருக்கேன், எனக்கு ஏன்டி திட்டு?
ம் ரெண்டு பேரும் கூட்டு கலவாணி தானே. உங்க ரெண்டு பேரும் திருத்தவே முடியாது என்ன பண்ணாலும். இப்படிதான் பிரெக்னண்டா இருக்க லேடியை வீட்டுல தனியா விட்டுட்டு குடிக்க போவாங்களா யாராச்சும்? அறிவே இல்லைல்ல உங்களுக்குலாம். இதுல இவருக்கு பிள்ளை வர நான் பெத்து தரணும் போல. ஆளை பாரு ஆளை. சொன்னது சொன்னதுதான், அஞ்சு வருஷத்துக்கு குழந்தை இல்ல.
ஏய் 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 நாலு வருஷம் தானடி சொன்ன, அது என்னடி அஞ்சு வருஷம்?
அது அப்படிதான். இப்ப இது ரொம்ப முக்கியமா? போங்க உடனே.
அவனா இன்னைக்கு கொல்லாம விட மாட்டேன்டி அவனை, இருடா வரேன்.
உங்களை கொல்லாம இருக்கல, அது வரைக்கும் சந்தோஷப்பட்டுக்கோங்க.